Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
अरे बाप रे, हे छोटू छोटू इधर आओ।
வணக்கம் சார்.
हाँ खाना खाए?
ஆ சார்.
சாப்பிட்டியோ?
ஆ சாப்பிட்டேன் சார்.
அதெல்லாம் வேலை வேலைக்கு பண்ணுது.
ஆ ஆ ஆ.
நீ வேலை செய்ய வரல, சாப்பிட தான் வந்திருக்குது. சரி அதை விடு.
ம்
இந்த தமிழ்நாட்டிலே ஆக்கிரமிப்புக்காக நம்ம ஆக்கிரமிப்பு அதுக்காக அம்சமே அந்த சைமன் கருவாயன் என்ன பண்ணுச்சு?
ம் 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 ஆமாம். ஒன்றும் பண்ணல சார். டெய்லியும் ரூமில் போய் சரக்கு போட்டு பத்துறான் சார்.
ஸோ அந்த கரிமூஞ்சி கரிவாயன் அப்படி தான் பண்ணுவான்னு தெரியும். அப்படி இல்லைன்னா பொம்பளை சோக்கில் போயிடுவான். அதானே?
சார் என்ன சார், என்னதான் இருந்தாலும் நம்ம சப்போர்ட் தான்.
சரி அவனை விடு.
ம் ஆ ஆ சார், அந்த ஆள் வந்து ரெண்டே ரெண்டே நாளில் வந்து கழிச்சிட்டு போயிட்டார்.
அந்த அந்த புவர் ஸ்டார் அந்த ஆள் ஏதாவது பண்ண சொல்லு. களைச்சிட்டு போயிட்டாரா?
களைச்சிட்டு அப்படி இல்லை சார், கட்சியை கலைச்சிட்டு போயிட்டாரு.
ஆ அரே பாபரே.
ஆ ஆ
ஆஹா சரி, இப்போ நம்ம அவ்வளோதானா?
ஓகே. ம்
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம காலே வைக்க முடியாதோ?
ஆ சார், பார்த்து ஒரு ஐடியா இருக்குது சார்.
ஆ அது சொல்லு. அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய ஆளானாலும் பரவாயில்ல, பண்ண சொல்லு.
Okay sir. Sir, தமிழ்நாட்டில் நீங்கள் இவரை வச்சிங்க இல்லையா, அவருக்கு நிகராக வந்து இன்னொருத்தர்
ஆ ஆஹா ஆஹா ஆ
சார், அவருக்கு நிகராக வந்து ஒருத்தர் இருக்கார்.
யாரு?
அவர் அஜய் வளையாபதி சார். தெரியுமா உங்களுக்கு?
சரி அரே பாப்ரே பைத்தியக்கார், உங்கள் கூட சேர்ந்ததுலேருந்து நான் நம்ம தமிழ் நல்லா பேசுகிறேன்.
ஆ ஆ
நீங்கள் ஹிந்தி பேச மாட்டீங்க.
அப்படிங்களா?
மும்மொழி கொள்கை, மூணாவது கொள்கை, மூணாவது நாலாவது கொள்கைன்னு சொல்லுவீங்க.
என்ன என்ன நாங்கள் என்ன ஹிந்தி பேசல? நாங்களாம் ஹிந்தி படம்லாம் பார்க்குறோம் நிறைய.
என்ன சொல்லு? என்ன ஹிந்தி படம் பார்த்தீங்க?
ஆ ஹிந்தி படத்து அந்த இது இருக்குமே, தீபிகா படம், lungi dance lungi dance lungi dance பண்ணுவோம் நாங்களாம்.
எது அது? மும்பை எக்ஸ்பிரஸா சென்னை எக்ஸ்பிரஸா?
சென்னை எக்ஸ்பிரஸ்.
அது உங்கள் பேரில் சென்னை வந்ததால் பார்த்தான் இவன்.
சாரி.
இவன் ஒரு பெரிய பொறுக்கி.
ஆ ம் நல்லா இருக்கும் தீபிகா படம்.
சரி okay, come to the point.
ம்
அது பேர் என்ன சொன்னா? நடிகை அஜய்.
அஜய்.
அட அண்டு மாங்காய் தோப்புக்குள்ள அது சூப்பர்ப்பா. பிபாசா பஸ்லாம் வந்தா.
ஆ ஆ ஆ
ஓகே ஓகே. ஆ அவனை பண்ண சொல்லு.
சார், மீட்டிங் வச்சிடலாமா?
ஆ கூப்பிடு.
Thank you sir, ரொம்ப நாள் பார்க்கணுன்னு ஆசை அவரை.
எனக்கும் பார்க்கணும் ஆசை. நல்லா எப்படி அந்த உடம்பை மெயின்டைன் பண்ணுறான்னு தெரியல.
ம் ஓகே.
இத்தனை வயசுல அவன் உடம்பு குண்டாக மாட்டுது, தொப்பை போட மாட்டுது, சொட்டை போட மாட்டுது.
3 days later.
Array இது கூட ஒழுங்காக ஓட மாட்டுது. ச்சே. ஏ சோட்டு, டேய் எவ்வளோ சட்டிடா இது? ஐயோ இதெல்லாம் பார்த்தா என்ன வருது. சோட்டு, அந்த ஆள் வந்தாரா இல்லையா?
பார்த்துட்டேன் சார். உங்க பாக்கெட்டுக்குள்ள என்ன இருந்தது நான் பார்த்துட்டேன். <laughs> வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சார் உங்கள் தலை நிற்காதா?
தலை நான் தளபதி, தலை வேற ஒருத்தர். <laughs>
ஏ பையா, இது திருந்தாத ஜென்மம் பையா. இதுகிட்டே போய் ஒப்படைச்சா என்ன பண்ணுவோம்?
அது இருக்கும்பா நம்மளுக்கு.
ஏ ஏன்னா ஆ
ஜெண்டா ஜெண்டா சார், அந்தால கலாய்க்காதீங்க சார், அவரோட ஹெல்ப் நம்மளுக்கு தேவை.
ஆ ஆமாம் ஆமாம் சார், உங்கள் ஹெல்ப்பு நம்மளுக்கு தேவா.
ம் என்ன விஷயம் நண்பா, எதுக்காக என்ன கூப்பிட்டுருக்கீங்க?
நண்பாவா? கியா? ஏய், இது என்ன சொல்லுது? நண்பா நண்பி சொல்லுது.
நண்பா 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 மீன்ஸ் நம்ம ரெண்டு பேரும் தோஸ்து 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 படா ஹே, தோஸ்து மஸ்து மஸ்த் தோஸ்து படா ஹே மஸ்து மஸ்த் தோஸ்து படா ஹே மஸ்த்.
ஓ தோஸ்து படா ஹே மஸ்த் மஸ்த்.
ஐயா ஜெண்டா ஐயா.
ஓகே சொல்லுங்க.
ஆ தோஸ்து, இது என்னன்னா நம்ம வந்து தமிழ்நாடு ஆக்கிரமிக்கணும், நம்ம தான் கால் ஊனணும்னு வச்சோம்.
தோஸ்து தோஸ்து. ம் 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 ஓகே
இந்த கரிமேன் கருவாயனை விட்டோம், அவன் சொதப்பிட்டான்.
ஓகே.
அதனால எனக்கு யாரையும் நம்புற மாதிரி இல்லை.
ம்
நான் நம்புகிற ஒரே ஆள் நடிகர் அஜய் நீங்கள் தான்.
நானா?
ஆமாம், உங்களால் எல்லாம் முடியும்.
நான் என்ன பண்ண முடியும்?
நீங்கள் நினச்சா எல்லாமே பண்ண முடியும்.
இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல ஜெண்டா. என்ன என்ன?
உங்கள் அரசியல் ஆரம்பிக்கிறீங்க, நம்ம பரப்புரையை பண்ணுறீங்க, நம்ம தமிழ்நாட்டில் கோலோன்றீங்க.
ஓ இல்லை ஜெண்டா, நான் I'm work busy, ரொம்ப பிஸியாக இருக்கேன்.
எது
So I can't do this because எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் நிறையா இருக்குது, மூவிஸ் இருக்குது.
எதுவும் ஓடாத படம் இந்த பீஸ்ட்டு தானே சொல்கிறாங்க. என்னப்பா அதை விட அதிக பணம் தரேன்ப்பா.
இங்கே பாருங்க, பீஸ்டாக இருந்தாலும் சரி, எந்த படமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ரசிகர்கள் குறையவே குறையாது.
ஆ
அடுத்து ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ம்
அது இல்லைப்பா, உனக்கு அப்புறம் இந்த எஸ்கே விகே கேகேன்னு எல்லாம் வந்துன்னு இருக்கானுங்க.
ஆ
அவங்களெல்லாம் ஃபேன்ஸு விடிகால 4 மணிக்கெல்லாம் அந்த பேனரு பாலை விஷயம்லாம் பண்ணுறானுங்க. தமிழ்நாடுனாவே இவ்வளோ தானே. ஏ பையா, நீ ரஜினிகாந்தா போடுதோ?
ம்
ஏய் ரஜினிகாந்தா பார்க்க கூடு. ஆ
ஹலோ, அது என்னோட மேனரிசம்ங்க.
என்ன ஹரிசம்? ஏ பைத்தியக்கார், இதுனா வெறும் வாயோ.
ம் இல்லை, நீங்கள் பேசுறது எனக்கு சரியில்லை. எனக்கு கட்சியெல்லாம் வேண்டாங்க, நான் கிளம்புறேன்.
இல்லை இல்லை நடிகர் அஜய், நீங்கள் நில்லுங்கோ.
ம் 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 ம்
சொல்றத முதல்ல கேளுங்கோ. நீங்கள் படத்தில் நினச்சா என்ன ஒரு 200 கோடி வாங்குவீங்களா?
ம் ம்
நாங்கள்லாம் உங்கள் தமிழ்நாடே கொடுத்துட்றோம். உங்கள் வீட்டு வாசப்படியில் கவர்மெண்ட் இருக்கும், உங்கள் வீட்டு வாசப்படியில் கோர்ட்டு இருக்கும், உங்கள் வீட்டு வாசப்படியில் எல்லாமே இருக்கும்.
ம் ம் ஓகே.
அதுவும் உங்கள் மக்கள் இருக்காங்கல்லே.
ம் ம் ம்
நீங்கள் ஓடாத அந்த பீஸ்ட் படம், அந்த லியோ படத்துக்கே அவ்வளோ பேனர் கட் அவுட் பண்ணுற பைத்தியக்கார பசங்க இருக்காங்க.
ம்
அப்படி நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்காக நான் உசிரே கொடுக்குறேன், மச்சு எனக்கு இல்லை மசிரே கொடுக்குறேன் சொல்லிட்டு நிறைய பேர் வருவானுங்க.
ஓகே ஜெண்டா, நான் ஜஸ்ட் திங்க் பண்ணணும், நான் யோசிக்கட்டுமா?
யோசிக்கிறான் தோஸ்து.
என்னது?
இல்லை இல்லை, நம்ம பையன் நம்மளுக்கு சுண்டல் தரான், பானிபூரி தரான்.
ஓகே, நான் யோசிக்கிறேன் ஜெண்டா. ஜெண்டா யோசிச்சுட்டு.
யோசிக்க
ஏ டைம் ஒன்று ஷூட்டிங்லாம் இருக்குல்ல.
தமிழ்நாடு தங்க நிறத்துக்கு தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா?
ம்
நீங்கள் பண்ண தானே உங்களுக்கு தமிழ்நாடு வரும்.
5-6 படம் தான் நடிச்சாகணும் ஜெண்டா, அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் தமிழ்நாடே ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக நடிக்க தானே போகிறீங்க.
ஓ, அப்படி சொல்கிறேன்.
வாழ்க்கை ஃபுல்லாக போய் பித்தலாட்டம் அது இது எல்லாம் சொல்ல போதும். ஸோ நடிக்க ஆரம்பிச்சதும் பணம் கொட்ட போதும். கொஞ்சம் யோசிங்கோ ஐயா, யோசிங்கோ. ஹாலிவுட்லாம் இறக்கலாம்.
முடியாது.
இல்லை, எனக்கு அரசியல் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் கிளம்புறேன்.
அரே பாப்ரே,
ஏய், ஷூட்டிங் ரெடி ஆச்சுல, அங்கே எல்லாம் டைரக்டர்.
ஏ இந்த மங்கோலுக்கு என்ன புரிய வைப்பா? சார் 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 அவர் சரி ஓகே, நீங்கள் என்ன பண்ணுதோ அந்த 5 படத்தும் முடிக்குது, அதுக்கப்புறம் கட்சியில் குதிக்குது.
ம், சொல்லுங்கள். ஆ ம் ம் Okay okay.
ஆ சார், ரொம்ப நாள் ஆசை, நீங்கள் பேசுவீங்களே படத்தில் ஒரு புளிப்பான டைலாக்கு, அது மாதிரி ஒரு நீங்கள் சொல்லுங்க.
ம் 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 எஸ் எஸ் எஸ்.
ஏன்னா நைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்குது கேட்க.
ஃபேவரட் டைலாக் சொல்லணும் தோஸ்து, கரெக்டா?
ஆமாம் ஆமாம் ஆமே. ஆ ம்.
I am waiting.
ஏய் ஏய் சோட்டு, ஏய் சோட்டு, உன்னை நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்து?
சார் ஜெண்டா சார், ஜெண்டா சார். சார் அவர் தான் சார் அஜய்
அவர் அஜயாவது குஜையாவது வந்த உடனே வெயிட்டிங்கன்னா சினிமா பாட்டு சொன்னா கவிதா ஆடுறான் மேன்.
சார். அவர் அப்படிதான் சார்.
நான் யாரு, எவ்வளோ பெரிய ஆளு,
சரி, என்ன ஒத்துக்கினாரா இல்லையா?
ஒத்துக்கனாலாம் இல்லை, அவன் வருது எங்களை சினிமா டைலாக் சொல்லிட்டு போகிறான். உன் காயம் வெயிட்டிங்கிட்டு உன்னை செருப்பில் அடிக்குதோ.
I am waiting சொன்னார் சார். அந்த பாக்கியெல்லாம் யாருக்கு கிடைக்கும்?
இதில் வேற ராய வாயில மாவா போட்டாமே
இதுதானேங்க.
அப்படி பண்ணுறான். அதே தான் அதே தான்டா பைத்தியக்கார பசங்களா.
ஆ சார், இப்போ என்ன சார் பண்ணுறது? அதை விடுங்க, இப்போ என்ன பண்ணுறது? அவர் வந்தே ஆகணும் சார். கஞ்சா கூட அடிப்பீங்களா நீங்கள்?
ஏய் அரே பாகுல், இது உங்க படம், நான் எம்ம நம்பியாடுறா, நானும் வில்லன் ஆயிட்டேன்டா.
ஓ நம்பியார் நம்பியாரா?
அவனே அந்த நடிகர் அஜய் இருக்கான்ல விக்குமண்டே, அவனை எப்படி டோப்பா கைட்டு வந்து முட்டி போட வைக்கிறான் மட்டும் பாருடா.
ஆமாம். ஆ சார்
18 வயசு கீழே இருக்கவங்க ப்ரெக்னென்ட் லேடிஸ் வாட்ச் பண்ணுங்க.
சார் அந்த ஆள் விதவிதமாக விற்க போகிறான்ல, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாம்ல.
ம் ஆமாம், காத்தோட்டமாக இருக்குதுடா அவன்.
ஓ, அந்த ஆள் இப்போ தான் பண்ணுவான்.
அது இல்லாமல் அவன் தானே 100 200 சீக்கி அச்சுக்கணும். நான் உக்காந்துட்டு சம்பாதிக்கிறவன், எனக்கு எதுக்குடா அது?
சரி, அடுத்த பிளான் என்ன பண்ண போகிறோம்?
அடுத்த பிளான் எவனா தானாக வந்து நம்ம காலில் வரணும்.
ம்
அந்த என்ன படம், பாஷோ பாஷோ தானே,
லியோ
கையில் வந்து முத்தம் கொடுத்துட்டு போவானே,
பாஷா.
அந்த பாஷா மாதிரி எல்லாம் வந்து இவனே வந்து என் கையை முத்தம் கொடுத்துட்டு கட்சியில் சேர்றோன்னு சொல்லணும்.
இந்த கையவையா?
இந்த கை தான், இந்த கை தானே நீ மூஞ்சி சுருக்கி பார்க்கணும். இந்த கையெல்லாம் ஒன்றும் கிடையாது, சோறு தோன்ற கை தான்.
சரி சரி, வெஜிடேரியன் தான் நீங்கள் வேறு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், பியூர் வெஜிடேரியன், ஒன்லி கீ.
சரி சரி, அந்த வேலையை பார்த்துட்டு வந்தேன்.
போ, நிற்காதே போ, நல்லா தின்னு தெரியுதுல்ல, நல்லா பாரு, பின்னாடி பாரு, இப்படி தூக்கிச்சு.
சரி சரி. ம்
வேலையெல்லாம் செய்யறதில்ல, தூக்கிட்டு தான் இப்படி தான் போடுறது.
நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, நான் ரெடி தான் வரவா.
வளையாபதி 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 வளையாபதி, ஒரு பெரிய பிரச்சனை.
என்னையா, என்ன என்னாச்சு?
நீங்கள் ஒரு பாட்டு ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணீங்கல்ல, அது வந்து நீங்கள் ட்ரக்ஸ் எல்லாம் வந்து இன்புட் பண்ணுறீங்க, மாணவர்களுக்கு வந்து ரொம்ப கேடு விளைவிக்கிறீங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம். ஓ அப்படியா?
முக்கியமான விஷயம் பேசுகிறேன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அது?
இல்லை, இது வழக்கமாக நடக்கிறது தானே நம்மளுக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படிலாம் பண்ணலன்னா படத்தையே ரிலீஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ பட
பெரிய பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. அமரா தேஸ் அங்கெல்லாம் பிரச்சனை.
ஓ, அது வரையும் போயிருக்கா? இது யார் பண்ணியிருப்பா?
அது தெரில. ஜண்டா கூட ஒரு மீட்டிங் வா அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, அவ்வளோதான் தெரியும்.
ஓ, இது அந்த பயலோட வேலையா? ஓ,
ஜண்டா இவருக்கு பையனா?
அந்த பயலோட வேலையானா பார்த்துக்கலாம் விடு. I will handle.
இம்மிடியட்டாக போகணுமா?
ஷூட்டிங் இருக்குல்லடா, ஷூட்டிங் முடிச்சு தானே போக முடியும்.
ஆமாம், கிழிக்குது ஷூட்டிங்கு. மற்றவனுக்கு தான் இது. டான்ஸு முடிஞ்சதுக்கப்புறமும் டான்ஸ் ஆடுனுங்கிற.
ஏ, பாட்டு சாங் போயிட்டுருக்கு, அதான் ஆடிட்டு இருக்கேன். இப்போது ரிஹர்சல் போயிட்டுருக்குல்ல.
உங்கள் ஷாட்லாம் முடிஞ்சே. வெறும் இப்போ அர்ஜுனுக்கும் அவங்களுக்கு மட்டும்தான்.
இல்லை, அப்போ கூப்பிட்டுருந்தாங்க த்ரிஷா. சரி, இல்லை, அவங்க தனியாக இருக்காங்க.
த்ரிஷாவா? ஆ,
ஸோ கம்பெனி கொடுக்கணும், அதெல்லாம் பண்ணிட்டு தானே நான் வர முடியும்.
நீங்கன்னா படம் இதாக போகுது, பார்த்துக்க இந்த மெசேஜை.
இவனுங்க வேற நிம்மதியாக இருக்க விட மாட்டானுங்க போலயே. சண்டா, சண்டா சார்,
ஆ அஜய்
சண்டா.
அஜய், நீங்கள் நம்மள்கிட்டே வருவான்னு எனக்கு தெரியும்.
ஆ சொல்லுங்கள் சார். ஆஹா, தெரியும்.
ம்
ஆமாம், இப்போ தான் ஃபோன் பண்ணிதாங்க, அதான் வந்தேன்.
ஆமாம், இல்லைன்னா நான் வர வச்சோம்ல.
ம் ஆ, வர வச்சிங்களா? இல்லை சார், ஃபோன் வந்துச்சு சார்.
ஏ பைத்தியக்கார், அரே பைத்தியக்கார், உங்கள் படத்தை நீங்களே பார்க்க மாட்டீங்களா?
கை என்ன காக்கா வலிப்பா? ம், எங்கள் படத்தை இது காக்கா வலிப்பு வந்த மாதிரி நான் எந்த படம் நடிக்கலையே.
நீ தான் அடிக்க அதே பாஷா பாய்.
பாஷாவில் இப்படிலாம் நடிக்க மாட்டாரே அவரு.
டேய் நான் போடுறேன்டா. டேய்
இரு இரு சரி, கோவப்படாதீங்க சண்டா, என்னன்னு சொல்லுங்க.
சொல்லுடா.
அது அவர் வந்து அந்த பாஷால முத்தம் கொடுப்பார்ல சார், அந்த இது
ஓ, கைக்கு அது உட்காந்துல இருப்பான்.
அவரு மூலம் சார் அவரு.
அது பக்கத்துல நாயெல்லாம் இருக்குமே.
அதான் நீங்க இருக்கீங்களே.
ஓவரா பண்றான்.
அது இது நான் பொறுப்பில்லை.
இப்போ என்ன கைக்கு முத்தம் கொடுக்கணும் தானே?
ம்
நாசமா போடா. ம் ம்
நம்ம தோஸ்த் ஆயிட்டான்.
ம்
என்னவோ நிறைய பல்லு விளக்க மாட்டுது, இருந்தாலும் தோஸ்து.
ம்
ஏ தோஸ்து படி, ஹே தோஸ்து தோஸ்து. ஃபோட்டோப்பா, ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ இருக்க வெளியெல்லாம் கொடுக்காதீங்க, வெளியே அனுப்பாதீங்க.
நம்ம கொடுத்துட்டா மொத்தம்.
ஓகே.
ஜண்டா, ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு.
ம் ம்
ஒன்றும் இல்லை, நம்ம படம் ஒன்று போயிட்டுருக்கு. அது பாட்டும் படமும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
இதோ பாருப்பா, நீ இதுக்கப்புறம் கட்சியில் இறங்கணும்.
ஆ
இதுக்கப்புறம் படம் பண்ணுறேன் அதே பண்ணுறேன் பண்ண வச்சுக்கோ. உனக்கு நிறைய பழக்கம் இருக்குல்ல.
ம்,
அந்த படத்தில் கொடைக்கானல் போனேன், வயநாட்டுக்கோ முட்டி போட்டி ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் எதுக்கு சண்டா?
அதே மாதிரி தான் இதுக்கப்புறமும் உன் படம் ஒன்றும் ஒன்றும் ரிலீஸ் ஆகாது. இந்த மாதிரி பாட்டு ரிலீஸ் பண்ணோடனே ஒரு செக்கு வச்சு ஒன்று ஆஃப் பண்ணி விட்ருவோம். அதில் நீயா இறங்கி மாற்றுற மாதிரி பண்ணுறோம். பாட்டுக்கே இந்த நிலைமைனா படத்துக்கு என்னென்ன பண்ணுவோன்னு பார்த்துக்கோ. அதனால் நீ என்ன பண்ணுது, முதல்ல அரசியலில் குதிக்குது.
ம், சரி.
பரவாயில்ல, அது கட்சியில் நின்று நீ தோத்தா ஒரு பரவாயில்ல, தோக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு சகஜம் தானே.
அதனால நீ தோத்துரு, தோத்து ஒன்று அதுக்கப்புறமா நீ சினிமாவுக்கு போயிடு, அது பார்த்துக்கலாம். இந்த ஒரு இந்த சைமனை விட்டேன், அது வேளாவில், அது வேஸ்ட்டு, அது எங்கேயாவது அந்த பொண்ணையே சமாளிக்க முடியல, அது எங்கேருந்தே நம்மள பார்க்க போகுது.
ம் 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 ம்
அதனாலே நீ வா, வந்து இரு, பேசு, மீட்டிங் போடு, பிரச்சாரம் பண்ணும்.
ம்
உனக்கு வெளியெல்லாம் வேணாம்ப்பா. இந்த ரசிகர் இருக்காங்களா பைத்தியக்கார பசங்க, அவனுங்களையே கூப்பிட்டு என்ன இது ஸ்டைலா, ஹரே பகவான்.
ம் ம்.
அது இவங்க இந்த ரசிகர்லாம் இருக்கான்ல முட்டா பையன், நான் தான் வந்து ஆர்யா ரசிகர், நான் தான் வீரியா ரசிகர் சொல்லியிருப்பானுங்க, அடிச்சுப்பானுங்க பாரு. இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் அந்த மடப்பயலுங்க இருக்க வரைக்கும் இரு இரு, நான் இப்போ இதுக்கப்புறம் நீ கீழே.
போதும் ஜெண்டா, நீ பேசுனதெல்லாம். சாரி ஜெண்டா. ம்
அதனால இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் லூஸ் பசங்க இருப்பானுங்க, குடும்பத்தை கவனிக்க மாட்டானுங்க, போட்டிய புள்ள பார்க்க மாட்டானுங்க. அந்த மாதிரி பைத்தியக்காரனுங்க இருக்க வரைக்கும் நீங்கள் ஜெயிக்கலாம். என்ன பண்ணுறேன்னா ஒரு வீர வசனமாக ஒரு பஞ்சு பறக்கிற மாதிரி எதன்னா தட்டி விட்டுனே வாரம் வாரம்.
ம் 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 ம்.
ஆனால் வெளியே அதிகம் போயிடாத, விக்கெட்லாம் தெரிஞ்சிடும். அதனால் வீட்டில் வந்து ஹோம் ஒர்க் பண்ணுவோம், மீதி பார்த்துக்கலாம்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணிடுறேன்.
அப்படி தான் அதை பண்ணும்.
ஆ ஆ ம்.
ஆனால் அடிக்கடி எல்லாம் பண்ணினே இரு. உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சிட்டே இருக்கணும்.
சரி சரி, சும்மா சின்னதாக அப்படி இப்படி பண்ணால் போதும்ல.
ஆமாம், அதே மாதிரி அங்கே இருக்கவங்களாம் ஒவ்வொருத்தவங்களாம் பார்த்து நீ ஏன் போய் மூட்டி விட்டுரு, நீ போகிற இடம் விளங்கக்கூடாது. நீ எங்கே போனாலும் அந்த காலை வச்சு அந்த இடம் பார்த்து எரிஞ்சிடணும். அந்த மாதிரி பண்ணிவிடு, மீதி நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி. ம் ம்.
ஓகே.
இந்த பாட்டு படம்.
அதே மாதிரி அது சொல்லு.
ம்.
டைலாக்கு என்ன சொல்கிறேன்னா நான் சொல்லி கொடுக்குறான்மான்னு பேசு. உச்ச ஏ இரு, அப்புறம் அச்சுருவேன், சொல்கிறதே கேட்க மாட்றான் பார்.
அதுக்கெல்லாம்
அது என்ன டைலாக் தெரியுமா?
ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா
அந்த அந்த வெங்காயம் எல்லாம் கிடையாது. அப்புறம் செருப்பு கறி அடிப்பேன், அதெல்லாம் இல்லை.
யார் அடிச்சு பொறி கிளம்புதோ என்ன சண்டா, என்ன எந்த டைலாகவே பிடிக்கலன்ற.
அம்மா இல்லை. டேய் அந்த ரஜினிகாந்த் பாக்கெட்னு வாடா, நான் சொல்கிறத கேட்குது. அடிக்கடி நியூஸ் பண்ணுற வேர்த்தனத்தை மறணும்.
ம்.
கெரியரின் உச்சத்திலிருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, தமிழ் நடிகர்கள்லேயே அதிக சம்பளம் வாங்குற அதையும் தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கேன், அதை மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இரு.
சண்டா, நீ நல்லா தமிழ் பேசுறீங்க.
அதே சொல்கிறேன், நீங்கள் தமிழ் ஹிந்தி கற்றுக்காதோ, ஹிந்தி பிட்டு படம் வேணால் பார்க்கும் இவங்கெல்லாம், ஆனால் அது ஹிந்தி கற்றுக்காதோ, நாங்கள் தமிழ் கற்றுக்கிறான்.
சரி சரி, ஓகே ஓகே, சரி.
ஆ சரி, இவ்வளோ சொல்கிற மூஞ்சி ஏன் மாதிரி இருக்க?
இல்லை இல்லை இல்லை, ஆ செய்கிறேன்.
ஆ செய்யல. ஆ செய்து
ஆ ஓகே.
நீ இதெல்லாம் பண்ணும், அதுக்கப்புறம் நீ தோத்துரு, அப்புறம் நீ படம் நடிக்க போயிடு, ஃப்ரீயாக விட்டுறேன்.
ம். சரி. ஆ சரி சரி.
இவன் சவுண்டாக பேசுகிற மாதிரி இருக்கு.
இல்லை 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 சண்டா, சரி சண்டா போயிட்டு வர.
காலா பூச்சி செவுத்துல அடிச்சிடலாமா? ஆ
இல்லை உட்காரத்துக்குலாம் டைம் இல்லை சண்டா.
டேய் அரே முத்தம் குத்துற போடா.
அப்படி திரும்புங்க. ஆ
இது என்ன ஒரு நாத்தம் அடிக்குதுப்பா இந்த ரூமு உள்ளே.
டேய் புஜு, என்ன இது இவ்வளோ பெரிய ஸ்டேஜா?
ம் ஆ தளபதி எல்லாம் உங்கள் ஃபேன்ஸு, உங்கள் இதுதான் எல்லாம் அவங்க தான்.
ஓகே, என்ன இப்படி அடிச்சுக்கிறானுங்க, அங்கங்கே குடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அரசியல்னு வந்துட்டா இப்படி தான் பார்த்துக்கணும்.
மனசாட்சி இருக்காடா? அங்கே எல்லாம் குடிக்கிற ஆளு, அவன் பக்கத்துலேயே ஒயின் ஷாப் இருக்கு, அழகாக வந்து.
நீ குடிக்கிறதே இல்லையா? நீ உத்தமனா? நீ உன்னை பற்றி எனக்கு தெரியாதா தளபதி?
டேய் நான் குடிப்பேன்டா, மீட்டிங்கில் குடிச்சு எல்லாம் அடிச்சுக்கிறாங்களேடா, அப்புறம் ஏன்னா இப்போ தப்பாக பேசுவாங்கடா.
ஆ தளபதி, அரசியல்னு வந்துட்டா குவாட்ரு, கோழி பிரியாணி எல்லாம் இருக்குது, சிக்கன் 65 எல்லாமே வச்சு தான் ஆகணும்.
சரி சரி விடு.
இது நீ புதுசில் உனக்கு அதெல்லாம் தெரியாது.
சரி சரி, கேமராலாம் கரெக்டாக செட் பண்ணிட்டு நான் வந்து டைலாக் பேசுவேன், அதெல்லாம் ஜூம்.
பேசு. என்ன சினிமா ஷூட்டிங்கா இது? அவன் எடுக்கிறான் எடுக்கல அவள் தான். நீ பேசுதே பேசணும், கேமரா பார்த்துலாம் பேசக்கூடாது.
டேய்
மொதல் வேலை.
டேய் லூசு பயல, நான் அதெல்லாம் சொல்லிட்டு வந்தேன்டா கரெக்டாக. எனக்கு க்ளோஸ்அப் ஒன்று வைக்கணும், லாங் ஒன்று வைக்கணும்.
அதெல்லாம் வைக்க மாட்டாங்க, ஆட்டிக்கினே இருப்பாங்க கேமராவை. வாங்க, நீ அது ஏற்ற மாதிரி பேசிக்க பேசு.
சரி இப்போ என்ன பண்ணணும் இப்போ நான் அதை சொல்லு. இது வேறு டைலாக் வேறு டைலாக்.
அதான் எழுதின்னு வந்ததை பார்த்து பேசுன மாதிரியே தெரியக்கூடாது, அந்த மாதிரி பேசு.
ம் ஆ
உனக்கு சொல்லியா தரணும், பேசு.
இல்லைடா டக்குன்னு வச்சுட்டீங்க, பார்த்து பார்க்காம பேசிடுவேன், இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா.
ம் ஸ்லிப் ஆச்சுன்னா அப்படின்னு இரும்பிடு, அவள் தான் அவள் தான் தளபதி.
சூப்பர் ஐடியா கொடுத்த.
நீ அவள் தான் போ பேசு.
சரி இப்போ உட்காரட்டுமா? ஓ பேசணுமா?
இதெல்லாம் உக்காட்டுமாவா? பேசு.
இல்லைடா ஒரு ஒருத்தராக ஃபஸ்ட்டு பேச, நான் தான் லாஸ்ட்டாக பேசணும். ஸ்டார் லாஸ்ட்டாக தானே பேசுவாங்க.
ஆமாவா?
ம் ம் இப்போ உட்காந்துருவா?
சரி போ. ம் முட்டி வலியெல்லாம் வந்து நீ நேற்று வரணும் இல்லை.
ஏய் ஆமாம், இவர் அப்படியே ரொம்ப இளமையானவர் இவர்.
சரி போ தளபதி, போ
ம் சரி.
போ. ஏமா வந்து பேசுமா, ஒரு ஒருத்தரா சொல்லுண்ணா. இந்த ஆளை கட்சியாக கூப்பிடு. ஆ போ.
ம் வணக்கம் மக்களே. ஐயோ டேய் இதை புறா.
ம் டைலாக் கரெக்டாக பார்ப்போம். ம்
கெரியரின் உச்சத்தில் இருக்கும் பொழுது
யோ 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 யோ, என்னய்யா ஃபஸ்ட்டு டைலாக்கே இரும்புறா, இதுக்கே மறந்துட்டியா?
என்னடா நீ தாண்டா இரும சொன்ன.
அது வந்து நீ பேசினே இருக்கும்போது நடுவில் அப்படி இருமுனா, மொதல் டைலாக்கே இருமுன்னா உன்னை டம்மி நினச்சிக்க மாட்டாங்களா?
சரி டே விட்றா டே, நான் அப்புறமா படத்தில் நினச்சிக்கிறேன்டா, என்னை விட்டுருங்கடா ப்ளீஸ்டா.
ஜண்டாவுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஏ
ஆ பேசு, ஒழுங்காக பேசு. இந்த வாட்டி பார்த்துக்க. ம்
2026 எலெக்ஷனை நாங்கள் வெல்லுவோம். நம்ம எல்லாரும் கை கோர்த்து ஒன்னா பயணிப்போம். நன்றி, வணக்கம். அப்பா பெரிய தேவர் மகன் சிவாஜி, என்ன நம்ம பேசுகிறோம் எதுவுமே கேட்கலையா? ஆஹா போயிட்டாரு, கட்சி எனக்கு தான், கட்சி எனக்கு தான். உயிரோட தான் இருக்காரா? அப்பா என்னப்பா
கீஷர் அவர்
என்ன கீச்சாரு?
பொறுப்பாளர் ஒன்றும் பிடுங்க முடியலையா இந்த குட்டி மேங்கோவுக்கு? அதுக்குள்ளே தலைவர் பதவி வேறு வேணுமா?
அப்பா நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. என்னோட எதுக்கு என்னை வந்து தூக்குனீங்க? அதுக்கு பதில் விளக்கம் கொடுங்க எனக்கு.
நான் சின்ன வயசில் உன்னை தூக்குனப்போ உனக்கு தெரியல, அதுக்கப்புறம் உனக்கு தூக்கிட்டு போயிட்டு உனக்கு பொறி உருண்டை வாங்கி கொடுக்கப்போ தெரில, இப்போ தூக்குன மட்டும் தான் தெரியுதா?
தப்புப்பா, என்னதான் நீங்கள் பண்ணுறது தப்பு.
ஆ
கட்சி வந்து என் பேரில் நான் எப்படியும் ஆக்குவேன்.
ம் என்ன ஆக்குவ? ஏய் குட்டி மேங்கோ, உனக்கு என்னடா தெரியும்? சொப்பு மூஞ்ச வச்சுன்னு போயிருக்கிற.
ஆமாம், உங்களுக்கு மட்டும் என்ன தெரிய போகுது?
அண்ணா, இந்த கட்சியே நான் தானே நல்லா நிறுத்திருக்கேன். நான் இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பீங்க?
ஆமாம் பெரிய,
உன் மூஞ்சி பார்த்துருக்கியா?
ஆமாம் நீ தானே என்னை பத்த, உன் மூஞ்சி மாதிரி தான் எனக்கு இருக்கும்.
என் மூஞ்சி நல்லா இருக்குதுடா, போய் கேட்டு பாடுறா வெளியே.
ஆ கிழிக்குது இங்கே பாரு, ஃபுல்லாக தர தட்டி போய் கிடக்கு.
ஆமாம், உனக்கு இதோ சைடு ஃபுல்லாக ஏறி போச்சு இவ்வளோ பேத்துக்கு. இல்லை, இவனையே ஒரு தண்டத்துக்கு பெத்துட்டுமே, தெரியாமல் பெத்துட்டுமே சொல்லிட்டு ஒரு கட்சியில் வச்சுருந்தா இவர் ஒரு மருமகனுக்கு ஒரு போஸ்டிங் போட்டு தராரு. டேய் குட்டி மேங்கோ, ஒழுங்காக போயிடுறா, அப்போ அன்னைக்கு மாதிரி ஓட்டு அடிக்க போகிறேன்.
நீ வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு கட்சி, அந்த கட்சியை வேற நாங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணணும்னு நினைக்கிறோமா?
அப்புறம் என்ன ஆணியனுக்கு வந்து இப்போ பேச வந்திருக்க?
ஐயா நீ என்ன விளக்கம் கொடுக்கறது தான் கேட்டு வந்தனே.
ம் அதை வேலை கொடுக்குறப்படா.
முடிய
ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க.
யார் இவன்?
இவன் தான் இதுக்கப்புறம் எல்லாமே எனக்கு.
என்ன
ஏய் ஃபோட்டோ போஸ்ட் கொடு.
ஏய் என்ன
ஐயா உங்களுக்கு சரக்கு ரெடி பண்ணுறேன்.
ஆ,
டே டே ஐயா, அவன் என்ன
அவன் தான் இதுக்கப்புறம் எனக்கு. இந்த குட்டி மாங்காவில் வேஸ்ட்டு.
அவன் மூஞ்சிய பாத்தியா ஃபர்ஸ்ட்?
உன் மூஞ்ச பாடுறா, சொப்பு சொப்பு போ.
ஈசல் பொந்துல இருந்து வர மூஞ்சி மாதிரி இருக்குது அவன்.
ஏய் ஈசல் பொண்ணு வந்து வரான். நீ எப்படி இருக்க?
வேணா.
சரியா வேவாத மண்ணில் சுடுமண்ணில் செஞ்ச ஒரு பொம்மை மாதிரி இருக்கிற.
ஆமா ஆமா, நீ எப்படி இருக்கியா? ஆ ஐயா எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு என்ன தகுதி இருக்கு, அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? எனக்கு என்ன தகுதி இல்லையா இந்த கட்சி வழி நடத்துறதுக்கு?
உனக்கு தகுதி இல்லை தான்டா. என்ன பண்ண போன மீட்டிங்கில்? நீ என்ன பண்ண?
என்ன பண்ண?
மீட்டிங்கில் பேச சொன்னோம், எப்படி பேசின?
ஆமா நான் நல்லா தானே பேசுனேன்.
நல்லா பேசினேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வச்ச பற்றியா ஒன்று, நம்ம ஜெயிக்கணும், ஜெயிக்கணும்னா எல்லாரையும் அடி, இழுத்து போட்டு அடி. என்ன இதெல்லாம் பேச்சு? வன்முறை கையாளுறதா நம்ம கட்சியோட நோக்கமா?
ஆமா, நீ மட்டும் என்ன பேசுனியா? ஆ இன்னொரு மீட்டிங்கில் அவனை போடு இவனை போடு ஃபோனை பிடுங்கு, உன் உள்ள விடாத, உன் ரத்தம் தானே எனக்கும். அப்புறம் போலீஸ் நீ என்ன சொன்ன? நானாவது இவங்கள சொன்னேன், நீ போலீஸே மிரட்டின. கட்சி நடத்துறான் கட்சி. இந்த கட்சி இப்போ வந்துட்டு போனான் பாரு, அவனை பார்த்தா எனக்கு அப்படியே அடிச்சு மூஞ்சி உடையணும் போல இருக்கு.
அவன் எனக்கு எல்லாமேடா.
அவன் திரும்பி வந்தான்னா பார்த்துக்கோ.
டேய் அழகு
அழகா
ஐயா ஐயா லஞ்சு ரெடி ஆயிடுச்சு ஐயா.
அழகு, இந்த வாரண்ட
ஆ பிரியாணி சாப்பிட்டு.
வரணும் அழகு.
ஐயா நீ என்ன வேணாலும் சொல்லு, ஆனால் அவன் பேர் அழகுன்னு மட்டும் சொல்லாத. அவனை கட்சி போஸ்டிங் கூட கொடுத்துரு. அவன் அழகா?
சரி சரிடா சப்புவாயா.
தெரியும் தெரியும், ஏன்னா நீயே அழகு இல்லை, ரோட்லலாம் தார் மண்டையை ஊற்றி வச்சிருக்க.
சரி போ, புலம்பாத. அழகே வரண்டா.
ஏய் மண்வெட்டி தலையா.
இந்த சொப்பு வாங்கிறான் பாரு.
சரி
இவருக்கே ஒன்றும் தெரியாதான், இவர் மருமவும் வந்திருக்காராம்.
அப்பா, நான் வீட்டை விட்டு கிளம்புறேன்ப்பா.
ஆ டேய் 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 டேய், உன்னை கட்சி தான் தூங்கல்றா.
அப்பா என்னப்பா சொல்ற? ரொம்ப நன்றிப்பா. நீ கூட என்னை ஏதோ பண்ணுறோன்னு நினச்சேன், ஏன்னா நீ என் அப்பா தானப்பா. நீ என்னை அப்படிலாம் செய்ய மாட்டேன்னு தெரியும்.
ஆனால் பொறுப்பு கொடுத்து தூக்கிட்டேன்.
நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன்ப்பா.
ஓ டேய், வழி எந்த பக்கங்கிறா?
ம் தெரியும், நான் கொல்லை பக்கம் போகலான்னு இருந்தேன்.
ஆ எது எறா வாசனை வச்சா?
ஆ அங்கே உன் சரக்கு எடுத்துன்னு போகலான்னு இருக்கேன்.
டேய் குட்டி பையன் இருக்கான் பாரு, வாசனை வருது, தொத்தி விட அவனை. வந்துட்டாரு.
கை காட்டுப்பா, கொஞ்சோண்டு உப்பு சாப்பிடு, நக்கு நல்லா நக்கு, உட்காந்து மாங்காய் இதெல்லாம் நக்கு. ஆ
ஐயா ஐயா ஐயா, அவர் துணிமணிலாம் சூட் கேஸில் பேக் பண்ணி வச்சுருங்க, போகும்போது அதை எடுத்துன்னு போயிட்டு சொல்லிடுங்க.
ஐய் அழகு
ஏ யாரா இவன்? இவன் இவன் என்ன, இவன் எப்போ நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளானா? மண்டையை ஒட்டைக்கிற மாதிரி ஒரு நாள் நீ சரியில்லை, கொட்டை மண்டையா.
ஐயா அந்த அழுக்கு செடி எடுத்துன்னு போக சொல்லுங்க.
போயிட்டானுங்க.
ஐயா ஐயா எனக்கு ஒரு கட்டிங்.
செருப்பு பிஞ்சிடும். இந்த பழக்க வழக்கெல்லாம் வந்து 10 அடி தூரம் தள்ளி தான் இருக்கணும், இங்கே வரக்கூடாது. படா படா.
ம் சரி சரிங்க ஐயா.
எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி வேலை பண்றதுக்கு மட்டும்தான் லாய்க்கு. ஆ இது கட்சி நடத்துகிற மூஞ்சிய பாரு.
இந்தா ஹாப்பி.
ஆ ஹாப்பிப்பா.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை எங்கள் நிலவில் எங்கும் இல்லை.
ஐயா ஐயா ஐயா, இவர் எது வந்தார் இப்போ?
ஏய் அவன் ஆயிரம் தானே என் புள்ள. படா இந்த கிளாஸ் எடுத்து வெளியே போறா.
போடா வெளியே போடுறா.
ஈஸ்வரன் துருவ போடா.
வரான் அப்பப்போ இடையில அழகான் மூஞ்சி பத்தியா இருக்கு இவனுக்கு.
என்ன நினச்சா எங்க இல்லை?
எதுக்கு அவன் எதுக்குப்பா அழகுன்னு பேர் வச்சா?
அது ஒன்றும் இல்லைடா, அவன் நம்மளுக்கு இந்த மாதிரி எடுப்பு சோறு செய்யறதுக்கு ஒரு வேலை தேவைப்படுது ஆள்.
ஆ வந்துடுங்கப்பா. ம் ம்
அப்பப்போ கைட்டி விட்டுறணும்.
சரிப்பா சரிப்பா, போகலாமா? என்னப்பாச்சு? அப்பா அப்பா என்னாச்சு? என்னாச்சு
சரி கையாடுறா குட்டி மாங்கோ போடா.
அப்பா?
ஹே அழகு, ஹே மகனே அழகு, இவன் ஏன் அடிச்சது இல்லையா அவனை? மகனே குட்டி மேங்கோ. ஐயோ என்னடா இது சேர்ந்துட்டானுங்க.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.